தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 27வது சங்கீதம் வசனம் 5. தீங்கு நாளில் அவர் என்னை தமது கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபை புதிதா இருக்கிற அப்படின்னால் அந்த புதிய கிருபையினாலே கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்து எங்களை ஆசீர்வதிக்கிறபடினால் நன்றி அப்பா. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தீங்கு நாளில் எங்களுக்கு போராட்டமான சூழ்நிலையில ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க ஆண்டவரே உம்முடைய கூடாரத்துல எங்களை மறைத்து வைத்து ஆண்டவரே அப்பா எங்களை ஒளித்து வைத்து ஆண்டவரே எங்களை கன்மலையின் மேலே நீங்க உயர்த்துகிறபடினால் நன்றி. சத்ருவின் கண்களுக்கும் பொல்லாத மனிதர்களுடைய கண்களுக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் உம்முடைய கூடாரத்துக்குள்ள உம்முடைய செட்டைக்குள்ள நீங்க ஒளித்து வைக்கிறீங்கப்பா, அதற்காக நன்றி. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற மனிதர்கள் ஆண்டவரே, எழும்பியிருக்கிற சத்துருக்கள், எழும்பியிருக்கிற போராட்டங்களுக்கு உம்முடைய பிள்ளைகளை விலக்கி காக்கும்படிக்கு ஆண்டவரே நீர் உம்முடைய கூடாரத்துக்குள்ள உம்முடைய பிள்ளைகளை ஒளித்து வைத்து உம்முடைய செட்டைக்குள்ள ஒளித்து வைத்து ஆண்டவரே உம்முடைய அரணாய் கோட்டையாய் இருக்கிற உம்முடைய நாமத்துக்குள்ள நீங்க ஒளித்து வைத்து எங்களை பாதுகாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, இந்த நாள்ல கர்த்தர் அந்த கிருபையை மாத்திரம் அல்ல ஆண்டவரே, ஒளித்து வைத்து உம்முடைய பிள்ளைகளை கன்மலையின் மேலே கர்த்தர் உயர்த்துவீங்க. ஆமா ஆண்டவரே, சத்துருக்களுக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை எண்ணெயால் நீர் அபிஷேகம் பண்ணும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.